நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜிமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி எப்போது? இது சமமான கால்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்ததுங்க. அதாவது நான் வந்து கடகராசி சார், சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில இதுல வந்து 2026 தான் சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்க. எனக்கு இப்ப அஷ்டம சனி முடியுதுன்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில பார்த்தா இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்கிறாங்க. இது எதை நம்புறது? நான் கும்பராசி, இப்பதான் எனக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. அடுத்த வருஷம் மார்ச்சோட உங்களுக்கு வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மார்ச்சோட உங்களுக்கு ஜென்ம சனி முடியுதுங்க, 5 வருட ஏழரை சனில 5 வருஷம் முடியுதுங்கிறாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க 2026 தாங்க சனி பெயர்ச்சிங்கிறாங்க. நான் மகர ராசி, எனக்கு கம்ப்ளீட்டாவே ஏழரை சனி முடிய போகுதுன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்கிறாங்க. இது எதை நம்புறது, எதை சார் நம்ப கூடாது அப்படிங்கிற அமைப்புல சில கால்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்தது. இதுல நம்மளுடைய வாடிக்கையாளரும் கேட்கிறாங்க, மற்ற அமைப்புலையும் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு உண்மையான அமைப்பு என்ன, உண்மையிலே சனி பெயர்ச்சி எப்போதுதான் நிகழ்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. அதாவதுங்க, இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை வந்து எந்த அடிப்படையில எடுத்துக்கணும் அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தாங்க நீங்க எடுத்துக்கணும். கிரக பெயர்ச்சி முழுக்க முழுக்க திருக்கணித அடிப்படையில ஜாதக பலன் பார்ப்பது, திருக்கணித அடிப்படையில பெயர்ச்சிகளை பார்ப்பதே சிறந்தது, பாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில அல்ல. அந்த அமைப்புல பார்க்கும்போது முழுமையாக இந்த சனி பெயர்ச்சியானது கும்பராசியிலிருந்து முழுமையாக சனி விலகி மீனராசிக்கு செல்லக்கூடிய அமைப்பானது எப்போது நிகழ்கிறது அப்படின்னா, கரெக்டாக மார்ச் 29 2025, அதாவது அடுத்த வருடம் மார்ச் 29 2025 தான் இந்த சனி பெயர்ச்சியானது நிகழ்கின்றது. திருக்கணிதப்படி அமைப்பு தாங்க கரெக்டான அமைப்பு. அதாவது திருக்கணிதப்படி நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பு தான் சரியான அமைப்பு, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அல்ல. அந்த அமைப்புல பார்த்தா 7-3-2026 வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, திருக்கணிதத்தை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில பார்த்தா 29-3-2025, அதாவது 2025 தான் மார்ச் மாதம் தான் சனி பெயர்ச்சியானது நிகழ்கிறது. இவ்வாறு நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால முழுமையாக எந்த ராசிக்கு நன்மை விளையுது? மகர ராசிக்கு முழுமையான ஒரு விடுதலையானது கிடைக்குது. ஏழரை சனியுடைய பிடியிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய ராசியாக இந்த மகர ராசி இருக்குது. அதாவது கும்ப ராசியிலிருந்து இந்த சனியானவர் மீன ராசிக்கு போயிடுவாருங்க. இப்ப கும்ப ராசியில சனி இருக்கார். இந்த நிகழ்வு நடக்கிறது என்பது 29-3-2025 அன்னைக்கு தான் முழுமையாக கும்பராசியிலிருந்து சனி விலகி மீனராசிக்கு போறாரு. இதனால மகர ராசிக்கு முழுமையான ஏழரை சனியுடைய பிடியிலிருந்து அவங்க முழுமையா விலகுறாங்க. அதே போல கடக ராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தது முழுமையாக விலகி அந்த 9ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த இடத்துல அஷ்டம சனியானது முழுமையாக முடியுது. எதுக்கு? கடக ராசிக்கு. அதே போல கும்ப ராசிக்கு 7.5 வருஷத்துல 5 வருடம், அதாவது முதல்ல 2.5 வருடம் விரய சனி, அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி, அதாவது ராசியிலேயே இருந்த சனி, அதாவது ராசியின் மேலேயே அமர்ந்த சனி தற்போது விலகி பாத சனியாக வர இருக்கின்றார். இந்த நிகழ்வானது, இந்த சனி பெயர்ச்சி நிகழ்வானது நடக்கக்கூடிய தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 29-3-2025 அன்றுதான் முழுமையான சனி பெயர்ச்சி. திருக்கணிதத்தின் அடிப்படையில் நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி தான் சரியான சனி பெயர்ச்சியாக உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த சனி பெயர்ச்சி அமைப்பை நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அன்றைய நாள்ல நீங்க வந்து சனீஸ்வர பகவானுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பதும், அதே போல ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகருக்கு நீங்க வழிபாடு மேற்கொள்வது என்பதும் ஒரு சிறந்த அமைப்பாக இருக்கும். 100% நீங்கள் சனிப்பெயர்ச்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய தேதி என்ன அப்படின்னா 29-3-2025 அன்றுதான் சனிப்பெயர்ச்சியானது முழுமையாக கும்பராசியிலிருந்து விலகி மீனராசிக்கு செல்கின்றார் என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.